சுய நினைவோடு வாழணும் அப்படின்னா சுய நினைவோடு ஃபஸ்ட்டு வாழணும். முதல்ல வந்து எல்லோருமே வந்து சுய நினைவோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமா அப்படின்னா நிறைய பேர் வந்து சுய நினைவை இழந்துடுறாங்க. அதான் அது ஒரு வலி இருந்தால் தான், உடம்புல ஒரு வலி இருந்தால் தான் நம்மளை பற்றின நினப்பு நமக்கு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உலகத்தை வேடிக்கை பார்க்குறவர்களாக மாறிடுவோம். நம்மளை நோக்கி நம்முடைய கவனம் திரும்பணும். நம்முடைய வெளியே உள்ள உலகத்தையும் நம்ம பார்க்கணும், நம்மளையும் நாம் பார்க்கணும். அப்படின்னா நம்மளோட உடம்புல வந்து ஒரு வலி இருக்கணும். அந்த வலி இருந்தால் தான் நம்ம மேலே நமக்கு ஒரு கவனம் இருக்கும். அதை அந்த நம்ம வந்து உடம்புல உள்ள வலியை நம்ம விரும்பலை அப்படின்னா, அல்லது என்னடா உடல் வலியவே நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. எனக்கு வலிக்கும், கால் வலிக்கும், கை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வலிங்கிறது முதல்ல எப்படி ஏற்படும் அப்படின்னா, அது அவமானத்தின் மூலமாக ஏற்படலாம், அல்லது வந்து அது வந்து அவமானத்தின் மூலமாக, உடல் உழைப்பின் மூலமாக ஏற்படலாம், உடற்பயிற்சியின் மூலமாக நாம தான் ஏற்படுத்திக்கணும். சரி, எனக்கு வந்து நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், எனக்கு எந்த வலியுமே இல்லை, நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு அதே நேரத்தில் உடம்புல வலி இல்லைனாக்கா சிலர் வந்து பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, மனதை அமைதியாக வச்சுக்க தெரியும் அவங்களுக்கு, கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் ஆனால் அவங்க வந்து ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆனால் அது அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கும், எப்படி இந்த மாதிரி சிலர் வந்து ஒரு லட்சியம்னு சொல்கிறாங்க, சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, எப்படி அது அந்த மனநிலை எப்படி, அதற்கான தன்னம்பிக்கை எப்படி அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். அதனால் அப்போ என்னென்னா அவங்க சுயநினைவை இழக்கிறாங்க. சுயநினைவோடு நம்ம வாழணும். சுயநினைவு இருக்கிறவங்க தான் ஒரு லட்சிய வாழ்க்கையை வாழ முடியும். எதையாவது சாதிக்கணும், எதையாவது செய்யணும், இந்த சமூகத்திற்கு எதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து அந்த உடல் வலி தான் எல்லாத்துக்கும் மூலதனம். அதனால சரி, உடல் வலியை நம்ம எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னா உடற்பயிற்சி மூலமாக ஏற்படுத்தலாம், உடல் உழைப்பு மூலமாக ஏற்படுத்தலாம். இப்போ உள்ள வாழ்க்கையில் வந்து உடல் உழைப்பின் மூலம், உடல் உழைப்பு என்பது எல்லாத்துக்கும் பொதுவாக இல்லை. அதனால் வந்து உடல் உழைப்பு இல்லாதவர்கள் உடற்பயிற்சி மூலமாக உடலில் வலியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்திக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த உடலில் வலி ஏற்படும். உடலில் வலி இருந்தால் தான் அவங்க எப்போதும் தன்னை பற்றி யோசிப்பாங்க. தன்னை வந்து எப்படி ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறது, இந்த போட்டி மிகுந்த உலகில் எப்படி நாம் வந்து அந்த போட்டிக்கான களத்தில் வந்து நம்ம வந்து ஓடுறது அப்படிங்கிற அந்த அந்த நினைவு வந்து அவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்ருக்கும். அதாவது இப்போ ஒரு லட்சியவாதியாக இருக்கட்டும், அதாவது ஏதோ ஒரு லட்சியத்தை வச்சுருக்கிறாரு, அவர் அந்த லட்சியத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு கூட ஒரு சில நாள் அவர் உடற்பயிற்சி எதுவுமே செய்யலை, ரொம்ப ஓய்வாகவே இருக்கிறாரு, உடம்புல அவருக்கு வலியே இல்லை, அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துட்டாரு அப்படின்னா அவர் வந்து சுயநினைவை இழந்துடுவார். தன்னை பற்றின ஒரு நினைப்பு இழந்து வேற ஒரு உலகுக்கு போயிடுவார். அந்த ஒரு லட்சியம் அது பற்றின ஒரு இதெல்லாம் இல்லாமல். அதனால் வந்து அவர் திரும்பவும் தன்னை வந்து அந்த களத்தில் திரும்பவும் அந்த ஓட்டப்பாதையில் ஓடணும் அப்படின்னா, ஒரு லட்சிய ஓட்டப்பாதையில் ஓடணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும், திரும்பவும் தனது உடலில் வலியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன பண்ணால் உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யும் போது தான் உடற்பயிற்சி செய்யணும், அல்லது உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். ஆக உடலில் வலியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா திரும்பவும் அவர் வந்து அந்த போட்டி பாதையில் வந்து ஓட ஆரம்பிச்சிருவார்.
இல்லைன்னா அதில் இறங்கவே முடியாது. அந்த களத்தில் அந்த அதாவது ஓட்டப்பந்தயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓட்ட வரிசை, ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையில் ஓடணுன்னாலே அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி தான் வலி. வலி இல்லைன்னா நீ ஓடவே அந்த இடத்துல உள்ள நுழையவே முடியாது. நுழைவதற்கு அனுமதியே கிடையாது. அதனால் வந்து வலியை நம்ம வந்து அதை ஏற்படுத்துவதற்கு நம்ம வந்து கவனமாக இருக்கணும். வலியை ஏற்படுத்துவதில் நமக்கு ஒரு கவனமாக இருக்க வேணும். வலின்னா என்னன்னாக்கா வந்து கத்தி எடுத்து குத்திக்கிறது இப்போது அப்படின்னு நான் சொல்ல வரல. பொதுவாக பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், இப்போது நோயாளிகள்லாம் வந்து ரொம்ப சுயநினைவு அதிகமாக இருப்பாங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமான சுயநினைவு அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட ஒரு நோய் இருக்குது. அதாவது அது ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டாக இருக்கலாம், புற்றுநோயாளியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது உடலில் நோய்வாய்ப்பட்டவர்கள் அதிகமான சுயநினைவு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க உடம்புல எப்போதும் ஒரு வலி இருக்குது. அது வந்து நோயினால் ஏற்படுத்தக்கூடிய வலி, ஏற்படுகிற வலி. நான் குறிப்பிடுகிற வலி வந்து ஒரு ஆரோக்கியத்தினால் ஏற்படுகிற ஒரு வலியாக இருக்க வேண்டும். அதனால் வந்து நோயாளிகள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய வெற்றியாளர்கள், லட்சியவாதிகள் பெரும்பாலும் ஏதாவது ஒரு கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்களை ஆராய்ந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கும். அந்த நோயினால் ஏற்பட்ட வலி தான் அவர்கள் வெற்றியடைந்ததற்கு காரணம். அவர்கள் எந்த வலியை நம்புகிறார்கள் என்றால், தனது லட்சியத்தை அடைவதற்கு எந்த வலியை நம்புகிறார்கள் என்றால், இந்த நோயினால் ஏற்படக்கூடிய வலியை நம்புகிறார்கள் என்று அர்த்தம். நீங்கள் கடந்த காலத்தில் போய் பாருங்கள், எந்த ஒரு வெற்றியாளரும், பெரும்பாலான வெற்றியாளர்கள் அவங்க உடம்புல ஏதாவது ஒரு நோய் இருக்கும். அது ஆஸ்மாவாக இருக்கலாம், அல்லது புற்றுநோயாக இருக்கலாம், அல்லது வந்து சர்க்கரை நோயாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு நோயினால் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த நோயினால் ஏற்படுகிற வலி தான் அவர்களை அந்த லட்சிய பாதையில் வழி நடத்தியது. ஆனால் அவங்க அப்படி நோயினால், அப்போ நோய் வந்து வரவேற்க தகுந்ததா? அது அந்த காலத்தில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை விட வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி தான் முக்கியம். அதனால் அந்த வெற்றிக்கான வலி வந்து எங்கே அந்த வெற்றியை நோக்கி அழைத்து செல்கிற, விரைவுபடுத்துகிற அந்த அந்த வலி வந்து எப்படி கிடைச்சாலும் போதும், நோயினால் கிடைச்சா கூட எனக்கு போதும், எனக்கு தேவை வலி அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல், உடல் ஆரோக்கியத்தின் மீது ஆசை இருந்தாலும் ஆனால் அவங்களால அதுக்குள்ளே எப்படி நுழையிறது? சரி, உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வலியும் இருக்கணும். அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் நோயை வந்து நம்ம குணப்படுத்தணும். நோயை குணப்படுத்தியாச்சு. இப்போ நோய் மூலமாக வலி ஒருத்தருக்கு ஏற்படவில்லை. அப்போது அவருக்கு வேறு எப்படி வலியை ஏற்படுத்துவது? வலியை வந்து எப்படி ஏற்படுத்துறது? அதுதான் உடற்பயிற்சி, உடல் உழைப்பு. இதன் மூலமாக வந்து உடலில் வலியை ஏற்படுத்தி நம்ம வந்து லட்சியத்தில் வந்து நம்ம பயணிக்கணும். அப்போ வந்து 2 நாள் ஓய்வு எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த உடம்புல வலி எல்லாமே போயிடும். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்னா அந்த ஓய்வு நமக்கு தேவையாக இருக்குது. எப்போதும் வலியிலே இருந்தோன்னா அப்போ அது வலியே வந்து அளவுக்கு அதிகமாக போச்சுனாக்கா உடம்பு பாதிக்கப்படும். அதனால் வந்து ஒரு வாரத்தில் ஒரு 5 நாள் உடற்பயிற்சி, உடல் உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு 5 நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடம்புல நல்ல வலி இருக்கிற மாதிரி நல்ல உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, இந்த மாதிரி நம்ம வந்து எப்போதும் ஒரு காலை மாலை, காலையில் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் ரன்னிங் ஓட்டப்பயிற்சி பண்ணணும். அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து ஏதாவது உடற்பயிற்சி பண்ணணும், அல்லது ஜிம்மில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 5 நாள் உடம்புல ஒரு நல்ல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தணும், ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தணும். உடம்பு வலியோடு அந்த 5 நாளாக கடக்கணும். 5 நாளும் சிறப்பாக இருக்கும். உடம்புல அந்த வலி இருந்துச்சுனாக்கா நம்ம சிறப்பாக இருப்போம். நம்மளை பற்றி நாம் சுயநினைவோடு இருப்போம். சுயநினைவுங்கிறது நமது வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறது தான் சுயநினைவு. சும்மா நம்மளை பற்றி நினைக்கிறது மட்டும் சுயநினைவு கிடையாது. ஒருத்தர் சுயநினைவோடு இருக்கிறார் அப்படின்னா அவர் அவரது கடமையை, அவருக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். அப்போ தான் அவர் சுயநினைவோடு இருக்கார். லட்சியம் இல்லையா, எனக்கு எந்த லட்சியம் இல்லைப்பா அப்படின்னா அவர் சுயநினைவோடு இல்லை, அவர் இந்த உலகத்தில் இல்லை, அவர் அவரை பற்றி அவர் நினைக்கல, வேறு ஏதோ பற்றி வேடிக்கை பார்க்கிற ஒருவரில் அவர் இருக்கிறார். வேடிக்கை பார்ப்பவராக அவர் இருக்கிறார். இந்த உலகை வேடிக்கை பார்ப்பவராக அவர் இருக்கிறார் என்று பொருள். வேடிக்கை பார்ப்பதே அவருடைய லட்சியமாக மாறிவிடும். அதனால் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம வந்து எல்லாமே தானாகவே நடக்காது. நாம தான் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோமா, உண்மையிலேயே நாம் வந்து அந்த அந்த போட்டி பாதையில் உண்மையிலேயே நாம் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா, அல்லது வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா அப்படிங்கிறத அந்த இதை உணரணும். அப்படின்னாலே நமக்கு உடம்புல ஒரு வலி இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வலியை ஏற்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வோடு இருப்போம், சுயநினைவோடு இருப்போம். இல்லைன்னா நம்ம சுயநினைவே இழந்துரும், கோமா ஸ்டேஜுக்கு போய்டும். இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நம்ம ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவோம். அதனால் வந்து சுயநினைவோடு இருக்கணும், வாழணும். சுயநினைவு இருக்கணும். உனக்கு சுயநினைவு இருக்குதா அப்படின்லாம் கேட்பாங்க. சுயநினைவோடு வாழ வலி என்பது முக்கியம். அந்த வலியை நம்ம வந்து உடம்புல ஏற்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு மீது ஒரு கவனம் தேவை. அதுக்கு மிக முக்கியமான உடலில் வலி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உடற்பயிற்சி என்பது என்னன்னாக்கா ஓட்டப்பயிற்சி தான். தினமும் ஒரு 4 கிலோமீட்டர் ஓடணும். எத்தனை வயசாக இருந்தாலும் எவ்வளோ வேகத்தில் ஓட முடியுமோ அவங்களால ஓடணும். முடியும், அதாவது நிதானமாக ஒரு நிதானமாக ஓடினா போதும். அந்த மூச்சு வாங்கணும், மூச்சு வாங்க ஓடணும். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் பண்ணாக்கா உடம்புல ஒரு வலி ஏற்படும். காலில் வந்து ஒரு வலி ஏற்படும். அந்த வலி வந்து அப்படியே படிப்படியாக உடம்பு முழுக்க பரவும். ஒரு 5 நாள் இப்போ வந்து நீங்கள் திங்கக்கிழமை ஓடுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வந்து காலில் ஒரு வலி ஏற்படும். அப்படியே செவ்வாய்க்கிழமை அந்த வலி என்பது என்ன பண்ணணும், அப்படியே உடம்பு முழுக்க அப்படி பரவும். 5 நாள், அந்த 5 நாள் சிறப்பாக இருக்கும். அப்புறம் சனி ஞாயிறு வந்து நீங்கள் வந்து ஓடாமல் நடைப்பயிற்சி செய்யலாம். ஆனால் வந்து நம்ம வந்து காலையில் எந்திக்கணும். இந்த காலகட்டங்களில் இந்த 5 நாளில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம காலையில் எந்திக்கிறது எல்லாமே சரியாக நடக்கும். நம்ம நினைப்போம் ஏன் காலையில் எந்திக்க முடியல, அப்படிப்பட்ட காலங்கள்லாம் அப்போ காலங்களில் கேள்விக்குறிகளோடு கடந்து வந்த அந்த காலம்லாம் அதற்கான விடையெல்லாம் இப்போ கிடைக்கும். நம்மளால் ஏன் காலையில் எந்திக்க முடியல? அப்போ உடம்புல வலி இருந்ததுன்னா வலி ஏற்படுத்துகிற அளவுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் செஞ்சோம்னாக்கா நம்ம வந்து இந்த காலையில் எழுந்திருக்கிறது நம்ம சொல்படி நம்ம உடம்பு கேட்கும்.
நம்ம உடம்பு நாம் சொல்கிறபடி கேட்கணும் அப்படின்னா உடம்புல வலி இருக்கணும். இப்போ ஸ்கூலில் பசங்க வந்து சொல்லபடி கேட்கலன்னா என்ன பண்ணுவாங்க? ஆசிரியர்கள் வந்து அடிப்பாங்க. அடித்து அவங்க கையில் வந்து வலியை மாணவர்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அப்போ தான் அந்த மாணவன் சொன்னால் கேட்பான். இப்போ அப்பா அம்மா ஏன் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை அடிக்கிறாங்க? சொல்கிறத பெற்றோர்கள் சொல்கிறத பிள்ளைகள் கேட்கலனாக்கா அந்த குழந்தைகளுக்கு ஒரு வலியை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு ரெண்டு அடி கொடுத்து வலி ஏற்படுத்துகிறாங்க அல்லது திட்டுறாங்க. அந்த மனசு வலிக்கிற மாதிரி திட்டுறாங்க. அப்போ தான் அவங்க சொன்னால் கேட்பாங்க. அது மாதிரி தான் நம்ம உடம்பு சொன்னபடி கேட்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தணும். அப்போ தான் நம்ம உடம்பு சொன்னபடி கேட்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? அந்த உடம்பு சொல்கிறபடி நாம் கேட்டுட்டு போயிடுவோம். வலியே ஏற்படாமல் செல்லமாக பிள்ளைகளை வளர்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் சொல்கிற மாதிரியே பெற்றோர்கள் அவங்க பின்னாடியே போவாங்க. அது மாதிரி மாணவர்களுக்கு வலி எதுவும் இல்லைன்னா வலியை ஏற்படுத்தாமல் ஒரு ஆசிரியர் வலியை ஏற்படுத்தக்கூடாது, மாணவர்களின் மனது புண்படவே கூடாது, அல்லது வந்து வலியை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தடை கொடுத்து கொண்டு போனோம்னா கடைசியில் என்ன ஆகும்னா மாணவர்கள் எந்த திசையில் போகிறாங்களோ அவங்க பின்னாடி ஆசிரியர்கள் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நம்ம உடம்பு நம்ம சொல்கிறபடி கேட்கணும் அப்படின்னா வலி என்பது ரொம்ப முக்கியம். அந்த வலியை நாம் எப்படி ஏற்படுத்துவது அப்படின்னா உடற்பயிற்சி மூலமாக, உடல் உழைப்பு மூலமாக ஏற்படுத்த வேண்டும். வலி இருந்தால் தான் சுயநினைவோடு வாழ முடியும். நம்மளை பற்றியே நாம் நினைக்கணும், நம்மளை பற்றி நாம் நினைக்கணும் அப்படிங்கிறதுக்கான என்னால அதுக்காக நம்ம முயற்சி எடுத்தால் தான் நம்மளை பற்றி நாம் நினச்சி சுயநினைவோடு வாழ முடியும்.